நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம வந்துருக்கிறது வந்து திருவாரூருக்கு தாங்க. என்னென்னு சொல்லியிருந்தேன்னா, கார் ரிப்பேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கார் தான் அது. அது கொஞ்சம் வேலையாயிடுச்சு. அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வேலை எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நிறையா நினச்சிட்டு இருந்தேன். இதை பார்த்தேன். இதோட விலை வந்து எட்டு லட்ச ரூபா. ஆனால் மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து அதுக்கு எல்லாமே நம்ம சேர்த்தோம்னா எவ்வளோ வருதுன்னு கேட்டால் பதிமூணு லட்ச ரூபா வருது. பதிமூணு லட்ச ரூபா செலவு பண்ணால் இந்த மாதிரியான ஒரு ஊருந்தி நம்ம தயார் பண்ணிக்கலாம். இதில் பிரசன்ட் ஊருந்தி எல்லாம் ஹாரன் அடிச்சிட்டு இருக்காங்க, அதனால் பேச முடியல. யார் யார் இங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் விக்னேஷ் இருக்கார், இந்த பக்கம் சங்கர் இருக்காப்புல, அவர் ஏதோ செல்லில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. பொதுவாக வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்பீங்க, திருவாரூர் அப்படிங்கிறத வந்து நேற்று ஒரு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் திருவாரூருக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து கரெக்டாக லொக்கேஷன் வந்து வாழவாய்க்கால். வாழவாய்க்காலுக்கு பக்கத்தில் இதை வந்து சாக்குக்கார தெருன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சாக்கு அதிகமாக வியாபாரம் நடக்கிறதுனால சாக்குக்கார தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், இது வந்து கார்த்தி கார்த்தி பேட்டரி கடை. இங்கே வந்து பேட்டரி கார் சம்மந்தமான மெக்கானிக், டூ வீலர் சம்மந்தமான மெக்கானிக்கு, இன்வெர்டர், பேட்டரி சம்மந்தப்பட்டது, இன்ஜின் சம்மந்தப்பட்டது, மோட்டர் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே இங்கே பார்க்குறாங்க. நம்ம அதிகமாக இங்கே தான் எல்லாமே வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாமே அழகாக இங்கே பார்த்து கொடுக்குறாங்க. தேவைக்கு ஏற்றபடியான இதில் இது நமக்கு கிடைக்கிது. அதனால் இது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான இடம். நிறையா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வேணுங்கிற முறைக்கு நம்ம கேட்குறோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்டாலும் அதை செஞ்சு கொடுப்பாங்க. உரிமையாக கேட்டு என்னென்ன வேணுமோ அதை கேட்டு மாற்றிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது கார் வச்சுருக்கவங்க இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த கடையை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அது இல்லாமல் வீட்டில் இன்வெர்டர் பேட்ரி.